அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பரக்கத்தான பனிரெண்டு வாசல்களின் கதவுகளை திறந்துவிடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு துஆவினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஜுமாவுடைய நாளில் இருக்கோம். அல்ஹம்துலில்லா. இந்த நாள் முடியறதுக்குள்ள நம்ம இந்த துஆவை ஒரு முறையாவது நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டாலே நம்முடைய வாழ்வு நமக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட செழிப்பான அந்த துஆவை நம்ம இப்போ பார்க்கலாம். ஓத தெரியாதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவிற்கு பிறகு நீங்கள் ஆமீன் சொல்லுங்க, போதுமானது. அதற்கான நற்கூலியை அல்லாஹ் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாபல் ஹைரி வ அபுவாப சலாமதி வ அபுவாப சிஹத்தி வ அபுவாப நிஅமதி வ அபுவாபல் பரக்கத்தி வ அபுவாபல் குவ்வத்தி வ அபுவாபல் முவத்ததி வ அபுவாபல் ரஹ்மதி வ அபுவாபல் ரிஸ்கி வ அபுவாபல் இல்மி வ அபுவாபல் மக்ஃபிரதி வ அபுவாபல் ஜன்னதி யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த ஒரு துவாவில் பனிரெண்டு விதமான துவாக்கள் இடம்பெறுது. அதாவது பனிரெண்டு பரக்கத்தான வாசல்களை அல்லாஹ் நமக்கு திறந்து வைக்கிறான். இப்போது இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிச்சயமாக நம்ம ஓதக்கூடிய ஒவ்வொருவருமே இதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சு ஓதணும் அப்படின்னா தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம நிறைவாக ஓத முடியும். இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சாலே நமக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மால் உணர முடியும். இப்போ இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹ்வே, சிறந்தவற்றின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. அது எப்படிப்பட்டது அப்படின்னா, இன்னும் அமைதியின் இன்னும் பாதுகாப்பின் கதவை திறந்து வைப்பாயாக, இன்னும் ஆரோக்கியத்தின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, இன்னும் உன்னுடைய அருட்கொடையின் கதவை திறந்து வைப்பாயாக, இன்னும் உன்னுடைய பரக்கத்தின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, இன்னும் உன்னுடைய சக்தியின் வலிமையின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, இன்னும் அன்பின் இன்னும் கருணையின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, இன்னும் உன்னுடைய ரஹ்மத்தின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, இன்னும் உன்னுடைய ரிசுக்கின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, இன்னும் அறிவின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, இன்னும் உன்னுடைய மன்னிப்பின் கதவுகளை திறந்து வைப்பாயாக, இன்னும் சொர்க்கத்தின் கதவுகளை திறந்து வைப்பாயாக. நிச்சயமாக நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கின்றாய். எவ்வளவு சிறந்த ஒரு துவா பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாளில் இதை விட ஒரு சிறந்த துவாவை நம்மளால் கேட்கவே முடியாது. கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வாசலின் கதவை அல்லாஹ் நமக்கு திறந்து வைத்தாலே நமக்கு போதுமானது, நிறைவானது. ஆனால் இந்த பன்னெண்டையுமே அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான் அப்படின்னா அதை விட நமக்கு சிறப்பு எதுவுமே இருக்க முடியாது. நம்ம தான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். இன்னும் இந்த ஒரு துவாவில் இறுதியாக அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள் இருக்குது. யா அர்ஹமர் ராஹிமீன்கிறது. அதை கொண்டு நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவும் நமக்கு நிராகரிக்கப்படாது. எனவே இந்த ஒரு துவாவை நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த பன்னெண்டு துவாவும் நமக்கு கபூலாகும். இன்னும் நமது தேவைகளும் நமக்கு பூர்த்தியாகும். இன்றைக்கு ஜுமாவுடைய நாளில் இன்ஷா அல்லாஹ் ஜுமா தொழுததில் இருந்து நீங்கள் இந்த துவாவை நீங்கள் ஓதுங்க, அல்லது நீங்கள் அசருக்கு பிறகு நீங்கள் இதை ஓதுங்க, அல்லது மக்ரீபுக்கு பிறகு ஓதுங்க, அல்லது இஷாவிற்கு பிறகாவது இந்த ஜுமாவுடைய நாள் முடிவதற்குள்ளேயாவது இந்த ஒரு துவாவை ஒரு முறையாவது ஓதிட்டு நீங்கள் ஆமீன்னு சொல்லுங்கள். அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு நீங்கள் கையேந்தி துவாவை கேளுங்க. நிச்சயம் அந்த ரப்பு உங்களுடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த ஜுமா நாளில் நமக்கு துவாக்கள் கபூலாகக்கூடிய மகத்தான நேரங்கள் நமக்கு கிடைக்குது. இந்த நாளில் இந்த துவாவை நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா, அதற்கு மலக்குமார்கள் ஆமீன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. எனவே இன்றைக்கு ஜுமா நாளில் இந்த துவாவை ஓதுறதை நீங்கள் விட்டுறாதீங்க. இதை யார் ஓதுறாங்களோ அவங்க தான் அதிர்ஷ்டசாலி. யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுறானோ அவங்களுக்கு தான் இது போன்ற சிறந்த அமல்களை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு துவாவை எல்லா நாட்கள்லையுமே நம்ம ஓதலாம். ஆனால் குறிப்பாக இந்த ஜுமா நாளில் ஓதுறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிட்டு ஒரு முறை ஓதி முடிச்சுட்டு உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. யா அல்லாஹ்வே, இதில் இருக்கக்கூடிய பனிரெண்டு வாசல்களின் கதவுகளையும் எனக்கு திறந்துவிடு, எனது இம்மை மறுமையின் அனைத்து துவாக்களையும் எனக்கு கபூலாக்கி கொடு யா அல்லாஹ்னு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அந்த ரப்பு நம் அனைவருடைய துவாவையுமே கபூல் செய்வான். இன்னும் நம்முடைய துவாவை கேட்பதற்கு முன்பாக நம்முடைய சகோதரர்களான முஃமின்கள் அனைவருக்காகவுமே நம்ம துவா கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய துவா வெகு விரைவாகவும் கபூலாகும். இன்னும் அனைவருடைய தேவைகளையுமே அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு துவாவை இந்த சிறப்பு மிகுந்த ஜுமா நாளில் ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டு நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சிறப்பாக பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.